சமூக ஏற்ற தாழ்வுகளை அகற்றி சமூக நீதியை நிலைநாட்டிட அனைவரும் வள்ளலார் வழியினை பின்பற்றிட வேண்டும் என்றும் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி கேட்டுக்கொண்டார். ஓசூரில் வள்ளலாரின் இருநூத்தி இரண்டாவது வருவிக்கவுற்ற விழா, நூறு பேருக்கு ஜீவகாருண்ய விருதுகள் வழங்கும் விழா விழாவில் கேட்டுக்கொண்டார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் வள்ளலாரின் விவேகம் அறக்கட்டளை சார்பில் வள்ளலாரின் இருநூத்தி இரண்டாவது வருவிக்கிற்ற விழா, அறக்கட்டளையின் ஐந்தாம் ஆண்டு விழா மற்றும் ஜீவகாருண்ய விருதுகள் வழங்கும் விழா இன்று நடைபெற்றது. இதில் மாநில ஆளுநர் ஆர் என் ரவி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் என்றும் அமைதியை போதித்த வள்ளலார் பக்தனின் வணக்கம் என்றும் கூறினார். மேலும் ஒவ்வொரு உயிரும் சமம் என்றும் போதித்த வள்ளலார் அதர்மம் தலை தூக்கும் போது அவதரித்து அனைவரையும் காப்பாற்றியவர். அவர் போதித்தது அமைதி, சன்மார்க்கம், அனைவரும் சமம் என்பதே. அதை தமிழகம் வரும் முன்னே அவரின் எழுத்து வழிபாடுகள் குறித்து தாம் அறிந்து கொண்டு வந்ததாகவும் அதை பின்பற்றி ஆளுநர் மாளிகையில் வள்ளலார் சிலை வைத்து வழிபாடு செய்வதும் செய்வதாகவும் கூறினார். மேலும் தீண்டாமையை ஒழிக்கவும், உயர் சாதி கீழ் சாதி என்ற நிலையை நீக்கவும் தாங்களால் முடிந்த உதவிகளை அடுத்தவருக்கு செய்ய வேண்டும் என்றும் வள்ளலார் பாடுபட்டார். இதனை பின்பற்றி கல்வி, உணவு, மருத்துவம் போன்ற மற்ற உதவிகளை செய்பவர்களுக்கு கருணை, அன்பு, இரக்கம் கொண்ட ஜீவகாருண்ய விருதுகள் இந்த அமைப்பின் மூலமாக வழங்கப்படுவதை வெகுவாக பாராட்டுவதாக கூறினார். மேலும் பல நூற்றாண்டுகள் கடந்து வந்த பிறகும் சமூக நீதி ஏற்ற தாழ்வுகளுடன் தான் உள்ளது. குறிப்பாக தமிழகத்தில் சமூக நீதி பேசும் இந்த நிலையில் சமூக ஏற்ற தாழ்வுகள் இன்னும் ஒழிக்கப்படவில்லை. இதனை அகற்றிட அனைவரும் வள்ளலார் வழியினை பின்பற்றினால் இது முழுமையாக அகற்ற பாடு அகற்றப்படும் என்றும் நம்புவதாக கூறினார். மேலும் வள்ளலாரின் வழியினை பின்பற்றுவதுடன் வள்ளலாரின் பக்தராக உள்ள பிரதமர் நரேந்திர மோடி நமக்கு கிடைத்துள்ளார் என்றும் கூறினார். பின்னர் சிறப்பாக தொண்டுகள் செய்த நூறு நபர்களுக்கு ஜீவகாருண்ய விருதுகளை ஆளுநர் வழங்கினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எதிர்நீச்சல் தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஓசூரில் இருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
Is looking to us. They are trying to understand us.
It pains me when I see in our, in our place, in the land where our great Vallalar appeared, even today, even today we have social discrimination. Even today we have caste discrimination. Even today we have our Dalit brothers and sisters who are discriminated. At one point of time, this problem was in other parts of Bharat also. Today, to a great extent, this problem has been solved. Still it is there. I do not say it has completely been eradicated. It must be eradicated. But still, there has been great improvement in other parts of the country. Unfortunately, in the land of Vallalar, we find every other day, we read in the newspaper, the violence in the name of caste. Lower caste person not allowed to go to and mix with the higher caste. Dalits not being allowed to walk through certain streets. This is very painful. And I am surprised. I am surprised that this is happening, not only in the land of Vallalar, but in a land where politics has been all the time around Samuga Niti. All these last more than six decades we have been talking morning, evening, night about Samuga Niti. At the same time, the discrimination has continued. The violence against scheduled caste, our Dalits, their brothers and sisters, have increased. Caste-related violence continues. Why? How can it happen in the land of Vallalar? And then I wonder if our people, especially those who talk too much about Samuga Niti, if only they could follow Vallalar, they could be a devotee of Vallalar, things would have improved much, much better.
ஆக்சுவலா இந்த